ஏ.டி.எம் எனப்படும் தானியங்கி பணம் எடுக்கும் நடுவங்களில் பணம் எடுப்பதற்கான பரிவர்த்தனை கட்டணத்தை உயர்த்துவது குறித்து ரிசர்வ் வங்கி ஆலோசித்து வருகிறது. வங்கி வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கி ஏடிஎம்களில் மாதம் ஐந்து முறை இலவசமாக பணம் எடுத்துக் கொள்ளலாம். அதேபோல் இதர வங்கி பண நடுவங்களில் மூன்று முறை இலவசமாக பணம் எடுத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு ஒவ்வொரு பணம் எடுக்கும் போதும் இருபத்தோரு ரூபாய் கட்டணம் கணக்கில் இருந்து பிடிக்கப்படுகிறது. இந்த கட்டணத்தை இருபத்தி இரண்டு ரூபாயாக அதிகரிக்க தேசிய பேமெண்ட் கார்ப்பரேஷன் பரிந்துரைத்துள்ளது. இந்த பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவது குறித்து ரிசர்வ் வங்கி ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.